பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி இன்னும் 2 தினங்களே இருக்கின்றன. 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய உண்ணாவிரதம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். எனவே புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள், நாடெங்கும் பரவி கிடக்கக்கூடிய தேவேந்திரகுல தாய்மார்கள், இளைஞர் நண்பர்கள், பெரியோர்கள், அறிவுஜீவிகள் அனைவரும் 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்வதை தங்களுடைய வரலாற்று கடமையாக எண்ணி இன்றிலிருந்தே ஆயத்தமாக வேண்டும் என்று நான் ஒருவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அரசியலை பொறுத்த மட்டிலும் எண்ணிக்கையைத்தான் முதல்ல கணக்கிலே கொள்ளுவார். நாம் 1 கோடி என்று சொல்லுகிறோம், 2 கோடி பேர் என்று சொல்லுகிறோம். எனவே நடைபெறக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்தில் அதில் எத்தனை சதவீதம் பேர் கலந்து கொண்டார்கள் என்பதுதான் பொது அரசியல் பார்வையாளருடைய கருத்தாக இருக்க முடியும். எனவே நான் சமூக வலைத்தளத்தில் இந்த கருத்தை நான் பரப்புரை செய்து வருகிறேன். எனக்கு தேவேந்திரகுல வேளாளர் அடையாள மீட்பிலே உடன்பாடு உண்டு. கண்டிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள் எந்த காரணத்தை கொண்டும் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த பட்டியல் பிரிவிலே இருக்கக்கூடாது. அதிலிருந்து விடுதலை பெற்றே ஆக வேண்டும். அதிலே இருந்து மேல் நோக்கி பயணம் செய்தே தீர வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறோம் என்று சொன்னால் மட்டும் போதுமா என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள். எனக்கு தெரியும், பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சமூக வலைத்தளங்களில தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை ஆதரித்து எழுதுகிறீர்கள், பேசுகிறீர்கள், பரப்புரை செய்கிறீர்கள். அது மட்டும் போதா? 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான தேவேந்திர இளைஞர்கள் தன்னெழுச்சியாக திரண்டார்கள். அவர்களுடைய குரல் ஒன்றாகவே இருக்கிறது. அவர்களை இனிமேலும் சோதித்து பார்க்க முடியாது, கூடாது. அவருடைய உணர்வுகளுக்கும் அவருடைய எண்ணங்களுக்கும் ஏற்ற வகையிலே நிச்சயமாக செயல்பட வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அது சாதாரணமான ஒரு அடையாள மீட்பு உண்ணாவிரதம் அல்ல. எந்த அடையாளத்துக்காக, எந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக கடந்த 2 ஆண்டு காலமாக குரல் கொடுத்து வருகிறோமோ அதை அடைவதற்கான இறுதி எச்சரிக்கை போராட்டம் என்பதை சொல்லளவிலே அல்ல செயலளவிலே காட்டுவதற்கான மக்கள் திரள் அங்கே சென்னையில சேப்பாக்கத்திலே காட்டப்பட வேண்டும். இப்பொழுது நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த பட்டியல் வெளியேற்றம், அடையாள மீட்பு எந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலே சென்றிருக்கிறது என்பதற்கு கடந்த 2-3 தினங்களாக ஆங்காங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை நீங்கள் அறிவீர்கள். ஒரு கட்சி கிராம சபை என்ற ஒரு கூட்டத்தை நடத்தி வருகிறார்கள். தேவேந்திரகுல தாய்மார்களும் இளைஞர்களும் துளைத்தெடுக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. எப்பொழுது இந்த கூட்டத்தை முடித்துவிட்டு ஓடலாம் என்ற அளவிற்கு அவருடைய கேள்வி கடைகள் இருக்கிறது. நேற்றைய முன்தினம் சென்னையில ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு விளையாட்டு வீரன், அவன் மருதநிலம் மகன், தேவேந்திர சமுதாயத்தினுடைய மாவீரன் deva sitham என்று அழைக்கக்கூடிய அந்த இளைஞன் சர்வதேச அளவிலே இந்திய நாட்டுக்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு முதல் பதக்கத்தை பெற்று வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பல்கலைக்கழகத்திலே பாராட்டு விழா என்ற உடனே அவரும் சென்றிருக்கிறார். ஆனால் அந்த பட்டத்தை அளிப்பதற்கு, அந்த பரிசை அளிப்பதற்கு முன்பாக அவரை அடையாளப்படுத்துகிறார்களே தலித் என்று. எந்த அளவிற்கு அந்த இளைஞனுடைய உள்ளத்திலே தனக்கு பரிசை காட்டிலும் அவர்கள் பெருமைப்படுத்துவதை காட்டிலும் தனது அடையாளமே பெரிது என்று யாரும் சொல்லிக் கொடுக்கார். இன்னும் சொல்ல போனால் அந்த இளைஞன் சென்றது நமக்கு தெரியாது, அங்கு நடந்த சம்பவங்களும் தெரியாது, நாம் ஊடக வாயிலாக தான் தெரிந்து கொள்ளுகிறோம். அப்பொழுது ஒரு தனி ஒரு நபராக இருந்தாலும் கூட தன்னுடைய அடையாளத்துக்கு ஒரு பங்கம் வருகின்ற பொழுது தேவேந்திரகுல சமுதாயம் இனிமேல் கொதித்தெழும் என்பதுதான் தேவசத்தினுடைய ஒரு முன் உதாரணம். எனவே அந்த அளவிற்கு தேவேந்திரகுல மக்கள், அது குக்கிராமமாக இருந்தாலும் சரி, சிறிய நகரமாக இருந்தாலும் பெரிய நகரமாக இருந்தாலும், எந்த இடத்திலே இருந்தாலும் சரி, ஒருபோதும் என்னை கௌரவ குறைவாக அழைத்து நீ எதை கொடுத்தாலும், என்ன தங்கத்தை கொடுத்தாலும் வைரத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாரில்லை என்ற ஒரு மனநிலை வந்திருக்கிறதே, அதுதான் நாம் எடுத்த கடந்த 2 ஆண்டு காலம் எடுத்த இந்த அடையாள மீட்பு இயக்கம் பட்டியல் வெளியேற்றத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. இது புதிய தமிழகம் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. தேவேந்திர மக்களுடைய இந்த பன்னெடுங்கால வரலாற்றில் நம்முடைய மக்கள் ஒருங்கிணைந்து நாம் போராடி இருக்கிறோமே, ஒற்றை குரல் போராடி இருக்கிறோமே, அது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றியை ஒரு அரசாணையாக பெறுவது ஒன்று மட்டும்தான் பாக்கியிருக்கிறது. எனவே அதை அடைவதற்கான உண்ணாவிரதம் தான் 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய உண்ணாவிரதம். எனவே எல்லோரும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நம் அடையாள மீட்பை பெற்றாக வேண்டும். அதற்குண்டான நிர்பந்தத்தை மத்திய மாநில அரசுகளுக்கு கொடுத்தாக வேண்டும். வெறும் பரப்புரைகளாக, வெறும் வாக்குறுதிகளாக மட்டுமே இருந்துவிடக்கூடாது. எங்களுக்கு இந்த அரசாணை கைக்கு வர வேண்டும். இன்றே இப்பொழுதே நாங்கள் எங்களுக்கு இடையிலே சுமத்தப்பட்ட தலித்து, அரிஜன், ஆதிராவிடன் என்ற இழிசுக்குள் போக வேண்டும், நீங்க வேண்டும், நாங்கள் பட்டியலில் இருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்ற இந்த லட்சியத்தை பெறுவதற்காகத்தான் இந்த எச்சரிக்கை உண்ணாவிரதத்தை நடத்தவிருக்கிறோம். எனவே தமிழகத்தினுடைய மூலமுடக்கில் இந்தியாவுடைய எந்த பகுதியிலே இருந்தாலும் அது உங்களுக்கு சென்னை வந்து செல்வதற்கு சில 100 ரூபாய், ஒரு 1000 ரூபாய் ஆகும் என்பது எனக்கு தெரியும். கடந்த 2 ஆண்டு காலத்திலே பல மாநாடுகள், பல பேரணிகளை நீங்கள் நடத்தியிருக்கிறீர்கள். அதற்காக நீங்கள் செய்திருக்கக்கூடிய தியாகங்கள் மிக மிக அதிகம். இருந்தாலும் கூட ஒரு சமுதாயம் தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ அந்த சமுதாயம் தன்னுடைய நிலையிலே இருந்து ஒரு படி இறங்கிய பிறகு நாம் மீண்டும் அந்த நிலையை அடைய வேண்டும் என்கிற போது சில கஷ்டங்களை அனுபவித்தான் தீர வேண்டும். இதுதான் உலக நீதி. அந்த வகையில இந்த எச்சரிக்கை உண்ணாவிரத போராட்டத்திலையும் அனைத்து தேவேந்திர சொந்தங்களும், இளைஞர்களும், தாய்மார்களும், அறிவுஜீவிகளும், அவர்கள் அரசு வேலை இருக்கலாம், தனியார் வேலை இருக்கலாம், கல்லூரி மாணவராக இருக்கலாம், பள்ளி மாணவராக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த வருகையை, உங்களுடைய இருத்தலை உறுதி செய்யுங்கள். இன்றே 6ஆம் தேதி இதை உண்ணாவிரத்திலே கலந்து கொள்வதற்கு ஆயத்தமாக என்று அன்புடன் அனைத்து தேவேந்திர சொந்தங்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.